இந்த விவகாரத்துக்கும் திராவிட கட்சிக்கும் என்ன தொடர்பு?
வேலை வாய்ப்பு இல்லை. எங்க தமிழ் சாதி ஒற்றுமை ஆகக்கூடாதுங்க. ஒன்றும் விடுங்க. இங்கே இருக்கு நான்
இல்ல தமிழ் சாதிகள் அடிச்சுட்டு இருக்கிறதுக்கும் திராவிடத்துக்கும் என்ன?
பசுபதி பாண்டியனை கொண்டது ஸ்டெர்லைட்னா நீங்கள் நம்புவீங்களா? அண்ணன் பசுபதி பாண்டியனை கொண்டது ஸ்டெர்லைட்டுங்க. இதே சுபாஷ் பண்ணையார் அவங்களுடைய குடும்பமும் பசுபதி பாண்டியனுடைய தரப்பு எல்லாம் ஒரு நாள் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக உட்காந்தாங்க. ஏன் ஐயா முத்ரா ஐயா இமானுவேல் சேகரனுடைய வாழ்வை வரலாறு நீ படம் எடுக்காத, அது உனக்கு அருகதை இல்லைங்கிற, நீ அருகதை இல்லை. அப்போ ஒரே கேள்வி எங்கள் மக்கள் இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, செந்தில் மலரும் கரிகாலனுக்கும் 10 கோடி ஒதுக்குற, அப்போ 1957 ஐயா இமானுவேல் சேகரனை கொலை செய்ததுக்கு நீ எத்தனை கோடி ஒதுக்குன? ஆப்பநாடு மறவர் சங்கம் கேட்பான் கேட்க மாட்டானா? அவர் வந்து என்னைக்கு வந்து மதுரை விமான நிலையத்தில் வந்து ஐயா muthuramalinga devar பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதனால தான் ஆப்பநாடு மறவர் சங்கம் நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போனோம், மதுரை கிளைக்கு போகணும்னு சொன்னாரா சொல்லலையா? இங்கே ஒத்துக்கிட்டார். இங்கே பேசுனது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நீக்கியிருக்கீங்க. அது எதுக்காக நீக்கிறீங்கன்னு தெரியல. 1957 நடந்த பகையை இன்னும் அவங்க மறக்கலைங்க. அந்த பகையை இன்னும் வந்து அவர் கொல்லப்பட்டவனுக்கு வந்து மணிமண்டபமாங்கிறது எவ்வளவு வன்மமான செயல் யோசித்து பாருங்க. கொலைக்கு கொலை தீர்வும் அல்ல, கொலைக்கு கொலை தீர்வும் அல்ல. ஏங்க இந்த வலைதள காலங்களில் இவ்வளவு நவீன கால வளர்ச்சியில் வந்து கரிகாலன் செந்தில் மல்லரை வந்து 10 கோடி ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒதுக்குனா அவங்கள அட்ரஸ் இல்லாமல் ஒட்டிக்கு ஒரு நேரத்தில் அழைச்சி விட்டு போயிடுவோன்னு. காவேரி ஆற்றங்கரை, வைகை ஆற்றங்கரை, பொருணை ஆற்றங்கரையில் 1957க்கு மேலே வந்து மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயங்கள் சாதியால் வந்து படுகொலை செய்யப்பட்டது. அதில் ஒரே ஒரு குடிகள் மட்டுமே கொண்டையங்கோட்டை மறவர்களால் கொல்லப்பட்டது. இது சான்றுங்க, லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம்.
பகிரங்கமா ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க.
5000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
இப்ப இசக்கி ராஜா வந்து தேவருங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க இளைஞர்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொல்றாரு. அதுவும் நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்னா இருக்கு.
இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் திருநெல்வேலி வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. ஏன் வெட்டினா சும்மா வெட்டினங்கிறான். மணக்கரையில் ஒரு ஆளை நான் சும்மா வெட்டினங்கிறேன். ராஜாமணி படுகொலை ஒரு ஆட்டு பிரச்சனை, ஏன்டா ஆடை திருடுற, ஏன் ஆடை கடை வாங்கணும்னு அப்பாட்ட போய் சொல்கிறேன். வீட்டில் சொல்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா, உட்காந்தாடா பேசுகிற அப்படின்னு கண்ட கண்டமாக அவனை வெட்டுறான். அவனை கேட்டால் நான் பயிற்சி எடுத்தேங்கிறான்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் மீட்பு களத்தினுடைய நிறுவன தலைவர் ஸ்ரீ தேவர் கரிகால பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கண்ணே. காவேரி ஆற்றங்கரை, வைகை ஆற்றங்கரை, பொருணை ஆற்றங்கரையில் 1957க்கு மேலே வந்து 5000த்திற்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயங்கள் சாதியால் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அதில் ஒரே ஒரு குடிகள் மட்டும்தான் கொண்டையங்கோட்டை மறவர்களால் கொல்லப்பட்டிருக்காங்க. இது சான்றுங்க, லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம்.
பகிரங்கமா ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க.
5000த்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
இப்ப இசக்கி ராஜா வந்து தேவருங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க இளைஞர்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொல்றாரு. அதுவும் நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்னா இருக்கு.
அதாவது இன்னொரு விஷயங்க, தம்பி தீபக்கு இப்போ தான் படுகொலை செய்யப்பட்டான்னு சொன்னாங்கல்ல, அவருக்கும் அவரால் கொல்லப்பட்ட நவீன் இருக்கிறார்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம், ம். ம்.
காட்டு பிரச்சனையா, வயக்கா பிரச்சனையா, கோயில் பிரச்சனையா, இட பிரச்சனையா, என்ன பிரச்சனை? யார் அவரை கொண்டா? எதுக்கு கொல்லணும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
எதுக்கு கொல்லணும் அவரை சொல்ல முடியுமா? பண்ணையார் தரப்பு அவரை கொண்டிருந்தா அது சரி, ஏதோ முன்விரோதம்னு போயிடலாம். ஒவ்வொரு கொலைக்கும் ஒரு காரணம் இருக்குங்க.
இல்ல, அது பெரும்பாலும் தனிப்பட்ட காரணம் தான், சாதிய காரணம் இல்லைன்னு சொல்றாங்களே.
எப்போதெல்லாம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தன்னுடைய ஆளுமை, ஆட்சி அதிகாரத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய அவர்கள் பெருந்திரளாக நின்று போராட களம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் கொலைகள் அரங்கேற்றப்படுகிறது. குறிப்பாக மறவர்களால், அதிலும் கொண்டையங்கோட்டை மறவர்களால் கொல்லப்படுகிறார்.
ம்.
இது யாருடையதுன்னா, இதே நான் மறுபடியும் சொல்கிறேன், திராவிட சூழ்ச்சிகளுக்கு மறவர் குடிகள் பலியாக வேண்டாம் என்பது என்னுடைய பார்வை.
ம், ம், ம்,
எல்லாருடைய கொலையும் நம்ம வீட்டு கொலையாக பார்க்கணும். கொலைக்கு கொலை தீர்வும் அல்ல, கொலைக்கு கொலை தீர்வும் இல்லை. ஏங்க, இந்த வலைதள காலங்களில் இவ்வளவு நவீன கால வளர்ச்சியில் வந்து கரிகாலன் செந்தில் மல்லரை வந்து 10 கோடி ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒதுக்குனா அவங்கள அட்ரஸ் இல்லாமல் ஒட்டிக்கு ஒரு நேரத்தில் அழைச்சி விட்டு போயிடுவோன்னு ஒருத்தர் வீரப்பெருமாளுங்கிறவர் பேசுகிறாருங்க. அதுக்கு அந்த சங்கம் மறுப்பு தெரிவிச்சா சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளவு ஆணவம், எவ்வளோ திமிரு, எவ்வளவு அதிகாரம், எவ்வளோ அதிகாரங்க.
ம்.
யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? 10 கோடி. இதை நான் பேசுகிறது அந்த அரசு விட்டுருப்பானா, பேசியிருப்பானா? யோசித்து பாருங்க பார்ப்போம்.
ம்.
இது எவ்வளோ ஒரு ஆணவமான பேச்சுங்க அது.
ஆனா அவங்க பதிலுக்கு இப்போ வரைக்கும் செந்தில் மலரை ஸ்காட்லாந்து போல் காவல்துறை கைது செய்யலன்னு விமர்சிக்கிறாங்களே.
விமர்சனம் பண்ணுறாங்க. செந்தில் மல்லர் ஒருமையில் பேசுனது தப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. பிஎம்டி மீடியாவுக்கு அவ்வளவு அந்த சின்ன பையங்களை பேசணும்னு அவசியம் இல்லை.
ம், ம்.
அதில் வந்து ஒரு ஆறுமுகம்னு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கான வார்த்தை தான். ஏன்னா அவரை தரக்குறவாக பேசுனதுனால பதில் பேசிட்டார். muthuramalinga devar அவர்களுக்கு எடுத்து வச்ச சான்றுகளின் அடிப்படையில் வச்சிருக்கணும். ஐயா தினகரன் அவர்கள் எழுதியிருக்கார், இன்று வரை முதுகுளத்தூர் கலவரம் 1958 தினகரனால் எழுதப்பட்ட அந்த நூலுக்கு மறுப்பு எழுத சொல்லுங்க.
ம், ம்.
அவர் அந்த ஐயா பெரியவர் பேர் என்னவர், அவர் நவமணி அவர்களை மறுப்பு இப்போ வரைக்கும் எழுதலைங்க, இப்போ வரைக்கும் மறுப்பு எழுதலை.
ம், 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 ம். இல்ல, அவரே ஒரு விளக்கம் தர்றாரு. அவரு காம் காம் க க
விளக்கம் 1000 கொடுக்கட்டுங்க. தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு நம்ம கொடுக்க வேண்டியது வந்து மறுப்புங்க.
ம், ம்.
அதாவது நீங்கள் நான் நூல் எழுதி விட்டா நீங்கள் நூல் எழுதணுங்க.
ம், ம், ம்.
ஏன் வந்து முதுகுளத்தூர் கலவரம் தினகரன் அவர்கள் மறவரால் எழுதப்பட்ட அந்த தினகரனால் எழுதப்பட்ட முதுகுளத்தூர் கலவரத்தை அந்த நூல் ஏன் வந்து மறுப்பு எழுத முடியல அவங்களால?
போலீஸ் கொடுத்த ரிப்போர்ட் வச்சு எழுதினாரு. காமராஜருக்கு ஆதரவா பேசணுங்கிறதுக்காக எழுதினாரு. அப்படி ஒரு ஒரு விளக்கம் தர்றாரு.
சேதுபதி செப்பேடு, சேதுபதி கல்வெட்டு, சேதுபதியோட வரலாறு, இது சம்பந்தப்பட்டதே அவர் பூரா எடுத்தது. இது அவங்களோட சான்று இருக்குது, நம்ம எடுத்து விட்ட சான்றுகளும் இருக்குது. இதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள்ங்கிறது எங்கள் நம்ம வடவெங்கடம் அந்த பகுதியில் ஆந்திரா பகுதியிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது எல்லாமே எழுதியிருக்கிறாரு.
ம், ம். ம், ம், ம்.
அவர் நல்லா என்ன பதிவு பண்ணுறாரு, பூர்வகுடிகளுக்கும் வந்தவனுக்குமான சண்டைன்னு முடிச்சிருக்காரு. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் விஷயங்கள் அதில் ரொம்ப இருக்குது, நம்ம அதிலெல்லாம் பேச விரும்பல.
ம், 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 ம்.
நான் என்ன சொல்கிறேன், இனி வரும் காலங்கள்லையும் கூட
இப்ப இப்படி எல்லாரையுமே தமிழர்கள் இல்ல, வந்தேரிகள் இப்படி சொல்றதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, நம்ம அப்படி சொல்ல வரல, அப்படி சொல்ல இந்தியா முழுவதும் வந்து எல்லாரும்
ம், ம், ம். அவங்க வீட்லயும் தாய்மொழி தமிழ் தான் பேசுறாங்க சொல்றாங்கல்ல.
அவங்கள தமிழர் இல்லை தமிழராங்கிறதுக்காக நம்ம அது அந்த இடத்துக்கு நம்ம வரல.
ம், ஏன்னா நீங்க அந்த நூலை தானே மேற்கோள் காட்டுறீங்க.
ஒரு இடத்துலேருந்து பாண்டிய நாட்டுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் அவர்கள், காரண மறவர்கள் வேற. 32 வகையான மறவர்கள் இருக்காங்க.
ம், ம்.
அதில் ஒரு கொண்டையங்கோட்டை மறவர்களை சொல்லியிருக்காரு. immanuel sekaran ஏன் கொண்டாங்கிறத அவர் பதில் பேசியிருக்காரு. புரிஞ்சுட்டீங்களா? தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் 3 தமிழ்ச்சங்கம், 4வது பாண்டித்துரை தேவர் தான் 4வது தமிழ்ச்சங்கம் வச்சாருன்னா ஏன் சேதுபதிகள் வந்து தெலுங்குல கையெழுத்து போட்டேன்? தமிழர் நிலம் பருவாயிருச்சு, மீன்குடி வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு, தமிழர் அரசு இல்லை, பிறகு எங்கிட்டு கூடி 4வது தமிழ்ச்சங்கம் வந்துச்சு?
ம்.
ஏன் சேதுபதிகள் வந்து ஏன் தெலுங்குல கையெழுத்து போட்டால்?
ம்.
சேதுபதி பட்டம் மறவர்களுக்கு எப்படி வந்துச்சு?
ம்ஹ்ம்.
பாண்டியர்களை வென்ற மறவனுக்கு சேதுபதி பட்டம், பாண்டியர்களை வென்ற மறவனுக்கு சேதுபதி பட்டம் யார்?
ம்ஹ்ம்.
தெலுங்கர்கள் கொடுத்துருக்குறேன். அதே நேரத்தில் வந்து மூவராய வென்றான், சேர சோழ பாண்டியர்களை வென்றவனுக்கு மூவாராயன் வென்றான்னு ஒரு பட்டம் இருக்குது. இது போன்ற வந்து பட்டங்கள் வந்து 4000 கள்ளர்கள் வந்து திருமலை நாயக்கரை வந்து சுல்தான்கள் முற்றுகையிடக்கூடாது என்பதற்காக வந்து அவரை பாதுகாத்து வந்ததற்காக மானங்காத்தான் பட்டம் யாருக்கு? கள்ளர்களுக்கு. 4000 பேர் சேர்ந்து திருமலை நாயக்கரை பாதுகாக்க முடிஞ்சுச்சு. ஏன் உங்களால் பாண்டியரை பாதுகாக்க முடியலையா? சொல்லுங்க பார்ப்போம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பாதுகாக்க முடியலையா? இதெல்லாம் வந்து எத்தனையோ இருக்குங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை மீண்டும் மீண்டும் வந்து அது நாயக்கர் படைமறவர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து வெட்டுமருமாள் பாண்டியன் வரை இப்போ இருக்க தம்பி தீபக் பாண்டியன் வரை அந்த கூட்டங்கள் தான் வந்து அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
விசுவாசமாக இருந்தாங்க. அது வரலாறாக பார்ப்போம். இனி வரும் காலங்கள்லையாவது வந்து இந்த மண்ணுக்கான அரசியலில் தமிழ் சமூகங்கள் வந்து அதிகாரத்தை பிரித்தெடுத்து, அதாவது தன்னிலையான ஒரு தன்னிலை ஆட்சி, தமிழர்களோட ஆட்சிக்கு உறுதுணையாக நிற்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பேசுகிறோம்.
ம், ம். ம். ம், ம். இப்ப கையில கத்தி எடுத்தவங்க கத்தியால தான் இதாவாங்க. பசுபதி பாண்டியனும் அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன தர்மம், அதாவது என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ண போகிறோம். இந்த பூமியில் எதை கொடுக்குறோமோ அன்பை கொடுத்தா அன்பை வாங்குறோம், அருவாள் எடுத்து கொடுத்தோம்னா அருவாள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என் தலைமுறைகளை நான் வந்து கொலைக்கு கொலை தீர்வல்ல, அது தீர்வும் ஆகாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆயுதம் என்பது இருபக்கம், வன்முறை என்பது இருபக்கம் உள்ள குயுதம், வன்முறை என்பது இருபக்கம் உள்ள ஒரு கூர்மையாக உள்ள ஒரு ஆயுதம்.
ம்.
அது வந்து அது இங்கிட்டும் குத்தும் அங்கிட்டும் குத்தும்.
இல்ல, இவங்க கடைசி காலகட்டத்துல அரசியலை கையில் எடுக்கிறாங்க. கூட சாதியையும் கையில வச்சுக்கிறாங்க. அதுக்கு தமிழ் தேசிய அரசியல்னு ஒரு வடிவத்தை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
தமிழ் தேசிய அரசியல் ஒன்று.
இப்ப பசுபதி பாண்டியன் ரொம்ப பின்னாடி தான் அரசியல் பேச ஆரம்பிச்சாரு.
ம்
அதுக்கு முன்னாடி சட்டப்படி அவருக்குள்ள வழக்குகளை விட்டுருவோம்.
ம்
ஆனா அந்த அரசியல் கூட ஒரு சாதிய வளையத்துக்குள்ள நின்று தான் பேசினாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அப்போங்க நான் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறேன். இன்றைக்கி நான் இருக்கிறது என்னென்னா பட்டியல் பிரிவில் நிற்கிறேன். என்னை எத்தனை பேர் ஆதரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ஆதரிச்சிருவாங்க? என் காலில் விலங்கு போட்டு பொது அரசியல் பேச சொன்னால் எப்படிங்க?
ம்.
4 பேர் ஓடுறேன், ஒரு ஓட்ட போட்டி நடக்குது, எனக்கு மட்டும் காலில் விலங்கு போட்டிருந்தா எப்படி நான் ஓடுறது? என்னை அவுத்து விடுங்க முதல்ல. நான் பொது நீரோட்டத்தில் கலக்கணுங்கிறதுக்காக தான் எனக்கு நான் பட்டியல் வெளியேற்றமே கேட்குறேன். அவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களோட பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து பயணிக்காமல் இருந்தாரா காவேரி பிரச்சனைக்கு? அவர் சாகிறதுக்கு முதல் நாள் தான் வந்து தேனியில் ஒரு பெரிய உண்ணாவிரத போராட்டத்தில் நிற்கிறாரு. வை கோபால்சாமி அவர் கூட பயணிச்சிருக்கிறாரு. நெடுமாறன் அவர்களுடைய காவேரி பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, ஈழ பிரச்சனை தொடர்ந்து வந்து களத்தில் நின்றுருக்காரு. அதெல்லாம் போக அன்றைய காலகட்டத்தில் தனியில போராட்டம் மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில் வந்து விடுதலை புலிகள் வந்து அங்கே மூர்க்கமாக நின்று போராடிய போது அவர்களுக்கான சில வேலை திட்டமும் தூத்துக்குடியில் அவர் பண்ணதாக வந்து சொல்லப்படுது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தமிழ் தேசிய அரசியல் அவருடைய வாழ்நாள், அவருடைய சிறை வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த பாதையில் வந்து அவ்வளோதான் அவரால் முடியும், அவ்வளோதான் செய்ய முடிஞ்சுச்சு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தமிழராக நிற்போன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருலங்க. அவர் பொய்யா கூட இருக்கட்டுங்க, அவர் பொய்யான தமிழ் தேசியவாதியாக கூட நிற்போம்.
ம்ஹ்ம்.
தமிழ் தேசிய அரசியலுங்கிறது நீ நானும் எல்லாம் நம்ம ஒன்றா நிற்கணும்னு அவர் பேசினாருங்க.
ம்ஹ்ம்.
அப்படி இந்த மறவர் சமூகத்தில் யாராவது பேசியிருக்காங்களா? சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க பிரச்சனை.
ம்ஹ்ம்.
நான் பேசுறது கூட பொய்யா இருக்கட்டுங்க, என்னை மாதிரி பொய்யாவது தமிழ் சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு பேச சொல்லுங்க பார்ப்போம், பேச சொல்லுங்க பார்ப்போம். தன் சமூகம் மட்டும்தான் மேலே நிற்கணும் அதிகாரத்தில். அரசியலாக இருந்தாலும் நான் தான், அதிகாரமாக இருந்தாலும் நான் தான், ஆணவமாக இருந்தாலும் நான் தான், இலவு வீடாக இருந்தாலும் புணமாக கூட நான் தான் நிற்பேன் அப்படிங்கிறது என்னங்க, எப்படிங்க ஏற்றுக்கிற முடியும்?
ம்ஹ்ம்.
ஏற்றுக்கிற முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்ஹ்ம்.
நீங்கள்
இல்ல, ஒரு சில தனிநபர்கள் பண்றதுக்கு ஒரு சமூகத்த பாயிண்ட் அவுட் பண்றது சரியா வருமா?
இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் திருநெல்வேலி வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஏன் வெட்டினா சும்மா வெட்டினங்கிறான். ஏன் அவங்களாம் ஏன் அதை வந்து ஒரு குழு போட்டு நீங்கள் கண்டிக்கலை? மணக்கரையில் ஒரு ஆளை நான் சும்மா வெட்டினங்கிறேன். ராஜாமணி படுகொலை ஒரு ஆட்டு பிரச்சனை, ஏன்டா ஆடை திருடுற, ஏன் ஆடை கடை வாங்குன்னு அப்பாட்ட போய் சொல்கிறேன்.
ம்.
வீட்டில் சொல்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா, உட்காந்தாடா பேசுகிற அப்படின்னு கண்ட கண்டமாக அவனை வெட்டுறான். அவனை கேட்டால் நான் பயிற்சி எடுத்தேங்கிறான். அவன் எம்இ படித்தவங்க, பொறியாளர், அதில் இருக்க 7 பேர் பட்டதாரி.
ம். ம்.
நாசமாக போனேன்.
ம். ம்.
எதுக்கு அவன் அருவாள் எடுக்கணும்? வாழ்க்கையில் அவன் அருவா எடுப்பான்னு அவனே எதிர்பார்க்குறான். சொந்த அண்ணனை வெட்டி விரல
ஆனா இது இது பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம் தொடர்ந்து இப்ப ராஜாமணி இதுல இருந்து எல்லா விவகாரத்திலயும் பழிக்கு பழின்னு வந்துட்டு இருக்கு.
சாக்கடையில் நெளியும் புழுக்களை கூட நம்ம கடப்பாறையால் நம்ம 6 பேர் சேர்ந்து குத்தும் பொழுது அதால் ஏன்டா எதிர்ப்பை கொடுக்குங்க, கடிக்கும். அது இயல்பு. 6 அறிவு படித்த மனிதனுக்கு வந்து பழிக்கு பழிங்கிறது அது இயல்பாகவே மாறுது.
ம்.
அதுக்குத்தான் இந்த காலகட்டம் அந்த கொலை ஒன்றுக்கும் இல்லாத கொலை நடக்குங்கிறதுக்காக எடுத்துக்காட்டுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேங்க.
ம்.
ராஜாமணி வந்து தொடர்ந்து ஆடக்கலை வாங்குறேன்னா முடிஞ்சிருச்சுல, அவனை ஏன் அப்படி கொல்லணும்னு என்ன இருக்கு?
ம்.
தன் அண்ணி தாலி எடுத்து உட்காந்துருக்கா, தான் அண்ணன் என்ன கனவுல படிச்சிருப்பான். அவரோட அண்ணி வந்து பொறியாளர், அந்த அண்ணி பொறியாளர், அவன் கூட இருந்தே பூரா பட்டதாரி எம்ஏ. இன்னைக்கு அவன் வாழ்க்கையில் இன்னும் வெளியில் வந்து நீ நீதிமன்றத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கு, இன்னும் வந்து அவன் வெளியில் அவனதான் வாழ்க்கை அழிஞ்சிருச்சு. 7 பேர் வாழ்க்கை வீணாக அழிஞ்சிருச்சுங்க.
ம். ம்.
இவனை மாதிரி முள்ள மாதிரி பயகளால் ஏதாவது ஒரு காரணம், சண்டையில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாமுங்க.
ம்.
என்னை அடித்தேன், உன்னை அடித்தேன், அதனால் அடித்தேன், அதனால் செத்துட்டேன்னு ஏதாவது காரணம் இருக்கலாமுங்க.
ம். ஆனா அந்த பசங்க கோயம்புத்தூர்லயோ எங்கேயோ போயிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க. எதுவுமே வேண்டான்னு போயிட்டாங்க அப்படின்னு.
அண்ணே லண்டனில் கூட இருக்கட்டும்ண்ணே, அதில் மாற்று கருத்து இல்லைண்ணே.
ம்.
ராஜாமணியை கொண்டு வந்து தப்பா தப்பு இல்லைண்ணே?
ம்.
சொல்லுங்கண்ணே, தப்பா தப்பு இல்லையா?
ம். ம்.
தப்புண்ணே, அது தப்பு
ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்ம முற்றுப்புள்ளிங்கிறத வச்சு தானே சார் ஆகணும்.
கண்டிப்பாக ஆகணும். அதுக்கு தான் என் தம்பிகளையும் என் அண்ணன்களையும் இதே மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஏன் immanuel sekaran ஆராய்ச்சி பண்ணுறேன்? நீ ஆராய்ச்சி பண்ணுறதுனா நானும் பேசி தொலைய வேண்டியிருக்கு.
ம்.
அதை ஆராய்ச்சி பண்ணாத, நீ வராத, நீ விட்டு, நீ விலகி போ அப்படிங்கிறோம்.
ம்ஹ்ம்.
மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு வந்து நீ செம்பு, நீ வந்து முட்டு கொடுத்து அவனை காப்பாற்றி நீ என்ன செய்ய போகிற?
ம்.
மலை வளம், மண் வளம், காட்டு வளம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. மீனும் கொக்கும் குருடாகி கிடக்குது.
இப்ப இந்த விவகாரத்துக்கும் திராவிட கட்சிக்கும் என்ன தொடர்பு வருது?
வேலை வாய்ப்பு இல்லை. எங்க தமிழ்ச்சாதி ஒற்றுமை ஆகக்கூடாதுங்க. ஒன்று விடுங்க, இங்கே இருக்க நான்
ம். இல்ல தமிழ் சாதிகள் அடிச்சுட்டு இருக்கிறதுக்கும் திராவிடத்துக்கும் என்ன
பசுபதி பாண்டியனை கொண்டது ஸ்டெர்லைட்னா நீங்கள் நம்புவீங்களா? அண்ணன் பசுபதி பாண்டியை கொண்டது ஸ்டெர்லைட்டுங்க. இதே சுபாஷ் பண்ணையார் அவங்களுடைய குடும்பமும் பசுபதி பாண்டியனுடைய தரப்பு எல்லாம் ஒரு நாள் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக உட்காந்தாங்க, எதிராக போராடினாங்க. வலுவாக இருந்துச்சு, மண்ணுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு. அவன் பார்த்தேன், அவன் ரெண்டு பேரும் துண்டாடி விட்டான். ஒரு சண்டை வெட்டாகுச்சு, கொலையாகுச்சு, அடித்தான். அசையும் சொத்து அசையா சொத்தை பார்க்குறேன். பசுபதி பாண்டியன் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே இருங்கிறாரு. திருநெல்வேலி போகிறாரு, திண்டுக்கல் போகிறாரு. இவங்க சண்டையெல்லாம் மோது 135 பேர் செத்துருக்காங்க அந்த சண்டையில். 135 பேர், அதில் பாதி பேர் காணாமல் போயிருக்கான். இது என்ன லாபம் இருக்குது? இழுத்து விட்டது யார்? எவ்வளோ ஷாக்காக இருக்கு நான் சொல்கிறது. கொண்டது ஸ்டெர்லைட்னா யாராவது நம்புவாங்களா? எப்படி தாங்க ஒன்றும் இல்லை.
இல்லை, அப்படியே அது வாதத்துக்கு உண்மையாவே எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு கார்ப்பரேட் அரசியல் தானே எடுத்துக்கணும்.
ஆமாங்க, கார்பரேட் அரசியல். அது அந்த கார்பரேட் அரசியல் எப்படி எங்கே வந்துச்சு? அப்போ அதிகாரத்தில் இருந்தது யாருங்க? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடுகள் நாட்டினாரா இல்லையா?
ஆனா அதிமுகவை இவங்க திராவிட கட்சினே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே.
அது எப்படிங்க திராவிட கட்சி இல்லாமல் போகும்? திராவிடம் என்பது இவங்க தாங்க சொல்கிறாங்க. 4 மாநிலத்தில் சேர்ந்தது உண்மை. எல்லாம் மலையாளமும் தெலுங்கும் கன்னடமும் சேர்த்தாங்க திராவிடங்கிறேன். திராவிடங்களும் பார்ப்பன எதிர்ப்புங்கிறேன். பிறகு எதுக்காக அம்மையார் ஜெயலலிதா வந்துச்சு? பிறகு எதுக்காக நீங்கள் நாங்கள் கடவுளே இல்லை, கடவுளை நினைப்பவன் மூடன், அவன் வந்து எந்த பூரா வந்து அடித்து நொறுக்கணும், கடவுள் மறுப்பு பேசுகிற வந்து திராவிடங்கிறேன். பிறகு எதுக்கு பிஜேபி கூட நீங்கள் கூட்டணி வச்சிங்க? ஐயா கருணாநிதி அவர்கள் தெரியாதா? ஏங்க இவங்க பேசுகிற பார்ப்பன எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு எல்லாம் போலிங்க, கட்டுக்கதை, கட்டுக்கதை. கடவுள் மறுப்பு பேச ஆரியத்துக்கு எதிராக பார்ப்பனத்தை உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்ன தந்தை பெரியாரின் வழி வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா எப்படிங்க ஒரு பாப்பாத்தி எப்படிங்க நீ தலைவியாக இருக்க முடியும்? இதை விட ஒன்று தெரியுமாங்க? ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இன்றைக்கி முக்குலத்தோர் முக்குலத்தோர்னு எல்லா பேரும் சொல்கிறாங்கல்ல அந்த திராவிட கட்சிகளை. அதை இன்னைக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்கு எத்தனை குடும்பம் இருக்கும் தமிழ்நாட்டில் சொல்லுங்கள்? ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்களா? 10 குடும்பத்தை உங்களால் காட்ட முடியாது. ஐயா கருணாநிதி அவர்களுக்கு எத்தனை குடும்பம் இருக்கும்? 5000 பேர் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இவங்க எப்படி அதிகாரத்தில் இருக்காங்க? அவங்களுக்கு துணை நிற்கிறது யார் சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் இல்லாத அகமுடையார்களை உள்ளே கொண்டு வந்து 1923 முக்குலத்தோருங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி திராவிட கட்சிகளை தாங்கி நிற்கிறது இவங்க தாங்க தாங்கி நிற்கிறாங்க. பட்டியலிட்டு அவங்கள யார் யார் மாவட்ட செயலாளர், யார் யார் மந்திரியாக இருக்கா, யார் யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கா, கிளை கிளை ஒன்றியம் மாவட்டம் மாநிலம் முழுக்க யார் யார் இருக்கான்னு சொல்லட்டுமாங்க? சொல்லுங்க. இது எவ்வளோ பெரிய தவறு. அவனை ஏன் நீ தூக்கி பிடிச்சி நிப்பாட்டுற? அவனை தூக்கி பிடிச்சி நிப்பாட்டுற. நான் ஆண்ட வரம்புற இன்னைக்கு பாண்டியன் நான் தான், சேரன் நீ தான், சோழன் நீ தான் சொல்றிய. அம்மையார் ஜெயலலிதா வீட்டில் இருக்க நாய் நிமிர்ந்து நிற்குங்க. ஜெயலலிதா வீட்டில் இருக்க நாய் நிமிர்ந்து நிற்கும். இவன் கூனி குறுகி அவன் போன டயரை நக்கிறானாங்க. எவ்வளோ பெரிய தவறுங்க. உலக வரலாற்றில் மானிடத்தில் உலகத்திற்கு நாகரிகமும் பண்பாடும் கலாச்சாரமும் வீரத்தையும் கற்றுக் கொடுத்த தமிழ் பேரினம் வந்து ஒரு பொம்பளை காலில் விழுந்து கிடக்கிற, இது எவ்வளோ பெரிய அவமானம்.
அதுல எல்லாரும் தானே.
யார் விழுந்தா? அது காரணமாக இருந்தது யாரு? நீங்கள் சொல்லுங்க. திராவிட கட்சிகளோட முதுகெலும்பு என்னது? யாரு? மல்லரா மறவரா சொல்லுங்க நீங்க. முதுகெலும்பா இருக்கிறது யாருங்க? சசிகலா யாரு? டிஆர் பாலு யாரு?
எடுத்து நீங்கள் எடுத்து பாருங்கங்க. இன்னைக்கு தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி அதிகாரம் இந்த மண்ணில் நிலைத்து நின்றிருந்தா பக்கத்தில் இருக்க கொஞ்சம் நீரும் கொஞ்சம் நிலம் தானுங்க கேட்டோம். அது ஏன் நாடு, ஈழ தேசங்கிறது பரந்த பூமி, பாலி சமஸ்கிருத மொழியில் உருவான சிங்கள மொழி அந்த நாய்.
ஆனா இதே விவகாரத்துல பத்திரிகையில SP Lakshmanan பேசும்போது பிரபாகரனே நாமெல்லாம் திராவிட இடம்னு சொன்னாருன்னு சீமானே மேடையில பேசியிருக்காருன்னு சொல்றாரு.
சீமான் பேசுகிற திராவிட நாடுங்கிறது பிரபாகரன் வந்து தந்தை நாடாக இந்தியாவை பார்த்தார். அதுவும் தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் எம்மால் தீங்கு நடந்துடக்கூடாது, எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது சரியாக நின்றார். ஐயா அண்ணன் ஐயா விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவருக்கு திராவிடம் என்றால் என்னால் நல்லா தெரியும், தலித்தியம் என்றால் என்ன தெரியும், ஆரியம் என்றால் எல்லாம் தெரியும். ஆனால் இந்த அரசியல் கள சூழ்நிலைகள் இதுதாங்கிறத புரிஞ்சு உள்வாங்கி நின்றார். அதுதான் புரிஞ்சுட்டீங்களா? நான் உங்களை ஏமாத்துறேன், அவரும் ஏமாத்துறேன், இவரும் ஏமாத்துறேன், நான் ஏமாத்துறேங்கிறது உங்களுக்கும் தெரியுது, அவர் ஏமாத்துறேங்கிறது தெரியுது. அந்த களத்தில் நின்னீங்க நீங்கள், அவ்வளோதான். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு சில நேரங்களில் வந்து கடந்து சமரசம் பண்ணாங்க, தத்துவத்தில் யாரும் சமரசம் பண்ணலை. புரிஞ்சுட்டீங்களா?
ஆனா சத்யராஜும் சொல்றாரு, பிரபாகரன் வந்து 70களில் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, அதுல we belongs to Dravidian இப்படிலாம் எழுதியிருக்காரு, இப்படி ஒரு மேடையில பேசியிருக்காரு சமீபத்துல.
எம்ஜிஆர் தானே விடுதலை புலிகளை வளர்த்தெடுத்தார், அதில் மாற்று கருத்து இல்லைல்ல, அதில் மாற்று கருத்து இல்லைங்க. அதே இயக்கங்களில் வந்த ஜெயலலிதா தான் வந்து விடுதலை புலிகளை தடை செய்யணும், அவனை தூக்கில் விடணும்னு சொன்னாங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? வரிசையை வருஷப்படுத்துவோமா? எல்லாம் காலத்திற்கிறப்ப ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி பேசி ஒரு உண்மையான மக்களுக்காக போராடக்கூடிய பெரும் நாடு, அந்த நாடை இழந்து நிற்கிற இன்னைக்கு.
ஓகே. ஓகே.
நான் இப்போவும் சொல்கிறேன், யார் மேலே இந்த மறவர் சமூகத்துக்கு மேலே எந்த முரண்பாடுகளோ நாடார் சமூகம் மேலே எந்த இதுவுமே இல்லை. புரிஞ்சுங்களா? கடந்து வந்த பாதைகள் தலைவர்கள் இருந்தாங்க, இறந்துட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் தலைமுறையாவது வந்து கொலைக்களமாகாமல் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்து கூட நிற்க வேண்டாம், அமைதியாக நின்றுக்கலாம்ல, அமைதியாக நின்றுக்கலாம்ல.
ஓகே.
immanuel sekaran ஆராய்ச்சி சொன்ன போய் தானே இத்தனை சிக்கல் வருது. 20 ஆண்டு காலமாக செந்தில் மல்லர் அவர்கள் வந்து மறவர் மல்லர் ஒற்றுமை அவர் பேசிட்டு தாங்க வந்தார், பேசி வந்தாருங்க. ஏன் இன்னைக்கு எவ்வளோ முரண்பாடுகள் வரணும்? எந்த விதத்தில் சமரசம் பண்ணணும்? இனிமேல் மறவர் சமூகத்தோட உறவுகளே வேணான்னு ஒரு நிலைப்பாடெல்லாம் நமக்கு வருது. ஏன் அவங்கள்ட்ட என்ன சமரசமாக என்ன இருந்துற போகுது? எப்பவும் வந்து அவங்க வந்து திராவிட கட்சியோட தான் நிற்க போகிறாங்க. அவங்களுக்கான அதிகாரத்தில் அவங்க விட்டு கொடுக்க போகிறதில்ல, நம்மளை அழித்தொழிப்பதில் முதன்மையாக நிற்கிறாங்க. அந்த வார்த்தைகளை ஏன் மறுபடியும் அந்த இளைய தலைமுறைக்கு அவன் வேணாம், அவன் நட்பே வேணான்னு ஏன் நம்ம வந்து விதைக்கணுங்கிற ஒன்று பேச வேண்டியிருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ் தேசிய கருத்தியல் ஐயா பிரபாகரன் அவருடைய முகமும் புலிகளுடைய முகங்கள் எத்தனை பேர் இழந்தேன், 3.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டானுங்க. அவங்களோட ஆத்மாக்களை என்ன சொல்ல போகிறோம்? நம்ம இருக்கிற போக கூட நம்ம கோபத்திற்கு எதுவும் விதைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம சரியான நிலைப்பாட்டில் இருக்கோம். ஆண்டு அவர்கள் தலைவர்கள் வந்து இனி வரும் காலங்களும் immanuel sekaran அவர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுறது, இங்கிட்டு இருந்து muthuramalinga devar அவர்களை ஆராய்ச்சி பண்ணுறது, இது போன்ற ஆராய்ச்சிகள் வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழர்களுக்கான ஆட்சி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பது சொல்கிறதுக்கு கடமை இருக்குது. அம்மையார் ஜெயலலிதா காலில் விழுந்தது அவர்களுக்கு மட்டும் அவமானம் இல்லை, எல்லாருக்கும் இங்கே அவமானம் தான். எவ்வளோ பெரிய அரசு, அரசை நிறுவிய இந்த மக்கள். அதனால் வந்து இந்த காணொலியின் மூலம் சொல்லப்படுகிற பதில் இதுதான்.
சௌத்ரி தேவர் அவர் ஒரு படம் எடுக்கிறாரு, ஒரு சினிமா தயாரிப்பாளர், அவரை எதுக்கு விமர்சிக்கிறீங்க?
சௌத்ரி அவர்கள் திரைப்படம் எடுக்கட்டும், ஐயா முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை பறைசாற்றட்டும், எண்ணற்ற தரவுகளை கொடுக்கட்டும். அந்த தரவுகள் பொய்யா உண்மையானு கூட நாங்கள் ஆய்வு செய்ய விரும்பலை.
கலெக்டர் கொடுத்த டேட்டா வச்சு தான் நான் எழுத போறேன், அரசாங்கம்.
எடுக்கட்டும், எடுக்கட்டும். ஐயா இமானுவேல் சேகரனுடைய கதாபாத்திரம் அங்கே வருது. எதில்? தேசிய தலைவருங்கிற திரைப்படத்தில் வருது. அப்போ தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தில் muthuramalinga devar அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய பிறப்பும் இறப்பும் இடைப்பட்ட காலத்தில் அவருடைய அரசியல் களம் வரும்பொழுது இமானுவேல் சேகரனுடைய கதாபாத்திரத்தில் immanuel sekaran பரமக்குடியில் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். சௌத்ரி அவர்களுடைய கதைக்களம் அது. அதை
ஆனால் இந்த படம் வெளிவந்த பிறகு அந்த இரு சமூகங்களுக்குள்ள மோதல் போக்கே உண்டாகாது, ஒரு இணக்கமான சூழல் வந்துரும்னு சொல்றாரு.
அவருடைய கீச்சு பகுதியில் அவருடைய எழுத்துக்களை போய் பாருங்கள், எக்ஸில் போய் பாருங்களேன். immanuel sekaran வெட்டி படுகொலை செய்யப்பட்டவர் எப்படி தியாகியானார்? அவருடைய கேள்வி இருக்குது, எப்படி தியாகியானார்? ஒருத்தர் இறந்த அப்புறம் தான் தியாகி ஆக முடியும். இவருக்கு முதல்ல உருவம் இருக்கா? இவருக்கு மிலிட்ரியில் இருந்தாரா? இவர் யார்? இந்த சமூகத்தின் மீது என்னென்ன வன்மத்தை கக்கணுமோ அத்தனை வேலை திட்டத்தும் அவர் தான் பண்ணுறாரு. அவர் தாங்க பண்ணுறாரு.
ஆனால் சென்சார் இருக்கு, அதெல்லாம் அனுமதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவர் முகநூலில் எழுதுறதுக்கும் அதுதான் படமாகவும் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருடைய நோக்கம் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை வந்து கொலைகாரனாக காட்ட வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். immanuel sekaran கொலை அவர் இதில் வந்து கர்ம வீரர் காமராஜரை வந்து கொலைகாரனாக காட்டணும். அவர்களுடைய தலைவர், தேசிய தலைவர் muthuramalinga devar வந்து அந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லைங்கிறத அவர் அவர் வந்து அதை கட்டமைக்கிறார், அந்த கதையைத்தான் கட்டமைக்கிறார். அப்போ ஐயா immanuel sekaran கொலைகளை வந்து ஐயா காமராஜரை வந்து கொலைகாரனை காட்டணும் அப்படிங்கும்பொழுது என்னை போன்ற நபர்கள் நான் என்ன பேச வேண்டியது வரும்? மறுபடியும் வந்து அந்த பிரச்சனையை வந்து கலர்ற மாதிரி தானே இருக்குது.
ஆனால் முகநூலில் வர்ற பதிவுகளுக்கும் அவர் படமாக எடுத்துறதுக்கும் மாறுபட்டு இருக்கலாம்ல?
ஐயா இமானுவேல் சேகரனை காட்டினது கூட அவ்வளோ முரண்பாடு இருக்குங்க, அவ்வளோ முரண்பாடு இருக்கு.
இல்லை, எனக்கு சோலை பழனிவேல் ராஜா மட்டும் ஒரு வேண்டுகோள் வச்சாரு, அதையும் நான் சரி பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்றாரு.
அதே நேரத்தில் அதெல்லாம் தப்பு. அதாவது ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்குங்க, ஆப்பநாடு மறவர் சங்கம் 10 கோடி ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிறத வந்து கொண்டாடினவர் அவர். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள், சங்கம் வைத்து கொலை வளர்த்தது வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம். இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் வந்து தேசிய தலைவருங்கிற படத்தவே வந்து சௌத்ரி மூலமாக எடுக்க வைக்கிறது. புரிஞ்சுட்டிங்களா? அப்போ சங்கம் வைத்து கொலை செய்கிற கூட்டம் வந்து அந்த படத்தை எப்படி எடுக்கும்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்கள் எப்படி எடுக்கும்? immanuel sekaran உங்களுக்கு தலைவர் இல்லை, விடுங்க. உங்களுக்கு ஏன் அந்த ஆராய்ச்சி? நீங்கள் யார் ஐயா இமானுவேல் சேகரனுடைய கதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஏன் அவர்களுடைய பிள்ளைகள் இன்னும் இருக்குது, அவங்கள்ட்ட ஏதாவது வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு பேசுனீங்களா? பரமக்குடி பண்பாட்டு கழகம் இருக்குது, அவங்கள்ட்ட ஐயா இமானுவேல் சேகரனுடைய வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கிறேன், இந்த கதைக்களத்தை எப்படி உருவாக்கணும் ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அவரு முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாறு தானே முழுமையாக எடுக்க போறாரு.
அதில் எதுக்குங்க இமானுவேல் சேகரனுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுக்கிறீங்க? எங்களுடைய கேள்வி அதுதாங்க.
அப்போ நீங்கள் வந்து அந்த கொலைக்களத்தை யார் மேலே பழிய போட்டு மறுபடியும் வந்து நாடார்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் மோதலை இழுத்து விடுறதுக்கான வேலை திட்டத்தை பார்க்குறாருங்க அவர். இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இவர் யாருங்க கதைக்களத்தை எடுக்கிறதுக்கு? கடந்து வந்த பாதைகள் அந்த கசப்பான வரலாறுகள் அடுத்த தலைமுறைக்கு நகர்த்தக்கூடாதுன்னு நாங்கள் கடந்து போகிறோம். இவர் கட்டமைக்க சொல்கிறாங்களா? ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு எத்தனை நாளுங்க? 6 மாதம் ஆகுமாங்க? இன்னைக்கு 7 வருஷமா 8 வருஷமா அந்த படத்தை எடுக்கிறாரு. மறவர்குடி முதலாளிகள்கிட்ட வந்து நான் தேசிய தலைவர் muthuramalinga devar வச்சு படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு வசூல் வேட்டையை போட்டுட்டு காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்காருங்க.
இல்லை, இடையில கொரோனா பீரியட் வந்துருச்சு, இந்த படத்துக்கு நிறைய வரலாற்று ஆய்வுகள் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அவரே ஒரு விளக்கம் தராரு.
என்னங்க உலகம் பூராம போறாரு படம் எடுக்கிறதுக்கு, ஒரு கதைக்களம் எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து பித்தலாட்டம், ஏமாற்றுத்தனமான அந்த வேலைகள். இதெல்லாம் அவர் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், ஐயாவோட muthuramalinga devar அவர்களுடைய வரலாற்றை எடுங்க, என்னன்னாலும் எடுங்க, நாங்கள் கண்டு அது அந்த வழிக்கே வரல. ஏன் ஐயா immanuel சேகரனுடைய வாழ்வை வரலாறு நீ படம் எடுக்காத, அது உனக்கு அருகதை இல்லைங்கிற, நீ அருகதை இல்லை. அப்போ ஒரே கேள்வி, எங்கள் மக்கள் இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, செந்தில் மலருக்கும் கரிகாலனுக்கும் 10 கோடி ஒதுக்குற, அப்போ 1957 ஐயா immanuel sekaran கொலை செய்யறதுக்கு நீ எத்தனை கோடி ஒதுக்குன? ஆப்பநாடு மறவர் சங்கம் கேட்பாங்க, கேட்க மாட்டானா? கேட்பாங்கல்ல. இப்போ அவங்களோட உறவினர் தானே, அதில் சங்கத்தில் உள்ளவர் தானே இவர். அவங்க சங்கம் தாங்க அந்த படத்தை எடுக்குது. அவர் சொல்லியிருக்கார் இதே இடத்துல அவர் வந்து என்னைக்கு வந்து மதுரை விமான நிலையத்தில் வந்து ஐயா muthuramalinga devar பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, அதனால தான் ஆப்பநாடு மறவர் சங்கம் நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போனோம், மதுரை கிளைக்கு போனோம்னு சொன்னாரா சொல்லலையா? இங்கே ஒத்துக்கிட்டாரு. இங்கே பேசுனது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நீக்கியிருக்கீங்க. அது எதுக்காக நீக்கிறீங்கன்னு தெரியல. அவர் ஒத்துக்கிட்டது தானே. அதனால தான் நாங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கம் அங்கே போனோம். பழிக்கு பழி. அவர் பேசுனது உண்மைதானுங்க. இதெல்லாம் எவ்வளோ வன்மமானது. அடுத்த தலைமுறைக்கு இந்த அருவா கலாச்சாரத்தையும் கொடுக்க போறாரா? எத்தனை இளைஞர் இருக்கான், படிக்க வைங்க. எத்தனை விவசாயிகள் வந்து விதை நெல் கூட வாங்க முடியாமல் இருக்கேன், அவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. சமூகத்தை வளர்த்தெடுப்பதுங்கிறது அறிவு தளத்தில் வளர்த்தெடுப்பதும் சரியா இருக்குமே தவிர வந்து அருவாளை கொடுத்து வளர்த்தெடுக்கிறதும் சரியா இருக்குமா?
ஆனா நீங்க அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை விதிக்கணும்னு கேட்குறீங்க.
ம்
அதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இருக்குன்னு கேட்குறாங்கல்ல. ஒரு 100 ஆண்டு காலமா இருக்கிற ஒரு சங்கம், யாரோ தனிநபர்கள் பண்ணதுக்கு ஒரு சங்கத்தை எப்படி பொறுப்பாக்க முடியும்னு கேட்குறாங்கல்ல.
ம் 1957 நடந்த பகையை இன்னும் அவங்க மறக்கலைங்க. அந்த பகையை இன்னும் வந்து அவர் கொல்லப்பட்டவனுக்கு வந்து மணிமண்டபமாங்கிறது எவ்வளவு வன்மமான செயல் யோசித்து பாருங்க பார்ப்போம்.
ஏன்னா மீண்டும் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த போறதா செய்திகள் கேள்விப்படுறோம்.
அப்போ
அது உண்மைதானா?
ஆமாம் ஆமாம், 18ஆம் தேதி நடக்க போகுது. அது நடத்துகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ என்ன செய்யறான் இவங்க, ஏன் நீதிமன்றத்து வரைக்கும் ஏனுங்க போனோம்? எத்தனை தலைவர் இருக்காங்க, ஏன் நிப்பாட்ட வேண்டியதானே? 3 கோடி யார் சொத்து, எது மக்கள் சொத்து கொடுக்கக்கூடாது அப்படின்னா 13 கிலோவில் தங்கம் போடும்போது நம்ம யாராவது கேட்டோமா? இதே 3 கோடியில் அங்கே மணிமண்டபம் கட்டுறாங்களே, கட்டி முடிச்சிட்டாங்க, இங்கே ஆரம்பிக்கவே இல்லை. ஏதோ ஒரு 3 அடி வரைக்கும் அந்த பேஸ்மெண்ட்டை வரைக்கும் போட்டிருக்கு, கட்டி முடிக்கல.
ஆனா அவரு ஒரு தனி நபர் தானே, சௌத்ரி தேவர் அப்படிங்கிறவர்.
ஆமாம், சௌத்ரி தனிநபர் தாங்க. ஒரு சமூகத்தினுடைய தலைவரே வரலாறு எடுக்கும்போது அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? உங்கள் தனிநபர், நீங்கள் சமூகம் சார்ந்தவர் என்றால் ஐயா muthuramalinga தேவரோட வரலாறு, அவருடைய சிறப்பு, அவருடைய வளர்ப்பு எல்லாம் எடுங்க. உங்களை யார் வேணானா
அவர் நான் எல்லாத்தையும் போட்டு காமிச்சிட்டு அப்ஜெக்ஷன் இல்லாத பட்சத்துல தான் வெளியிட போறேன்னு அவரும் விளக்கமும் தர்றாரு. யாரும் எதிர்க்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
எதுக்க மாட்டானா? 10 வருஷமாக எதுக்காம இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தளவுங்க இப்பயும் இருக்குது.
நம்மள்ட்ட இன்னும் அலைபேசியில் பேசுகிற நபர்கள் இருக்கிறாங்க. மறவர் சமூகத்தை சார்ந்தவர் இருக்காங்க, நாடார் சமூகத்தை சார்ந்தவர் இருக்காங்க. நீ எப்படி immanuel sekaran கொண்டது வந்து காமராஜர் தான், immanuel sekaran கொண்டது வந்து muthuramalinga devar தான், எத்தனையோ ஆடியோக்கள் நம்மள்ட்ட இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த பகையை 1957 நடந்தது, அந்த பகை அப்படியே இருக்கட்டும். அதை ஏன் மறுபடியும் மறுபடியும் கிளச்சி அந்த குப்பையை எடுக்கிறீங்க வெளியில்? அப்போ நீ யாரை கொண்டேன்னு சொல்லும் பொழுது அப்போ இவரால் கொண்டேன்னு மறுபடியும் இந்த சமூகத்துக்குள்ள, தமிழ் சமூகத்துக்குள்ள சிக்கல் வருமா வராதா சொல்லுங்க. ஒன்று, இந்த தரப்பில் அவர் யார்கிட்ட கலந்து இந்த படத்தை வந்து திரைப்படத்தை வந்து எடுக்கிறாரு? 10 வருஷமாக எடுக்கிறாரு. முகநூல் வலைதளங்களில் பாருங்கள், அவருடைய பதிவுகளை பாருங்கள், எவ்வளோ கீழ்த்தரமாக எவ்வளோ நையாண்டி நக்கலாக வந்து பதிவுகள் வருதுங்கிறத பாருங்கள். எங்களுடைய நோக்கம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அவர் கதைக்களம் வேண்டாம். நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு அருவா கலாச்சாரத்துக்கு போக விரும்பலை. அதை நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும் காணொலி மூலமாக.
நிச்சயமாக சமூக ஒற்றுமைக்கு உங்களுடைய செய்திகள் உதவும்னு நான் நம்புறேன். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணே.